இனிமேல் ஃப்ரிட்ஜில் பாலித்தீன் கவரை இப்படி வையுங்கள். பிரிட்ஜுக்கென கரண்ட் பில் கட்டவே தேவையில்லை. முன்னொரு காலத்தில் எல்லாம் fridge என்பது மருத்துவ பணிகளுக்காக மட்டுமே உபயோகித்துக் கொண்டிருந்தனர். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகளில் உபயோகிக்க ஆரம்பித்தனர். தற்பொழுது fridge என்பது அத்தியாவசிய பொருளாகவே ஆகிவிட்டது. ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது fridge என்பது கட்டாயம் சீர்வரிசையில் வைத்திருப்பார்கள். அந்த அளவிற்கு fridge கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. Fridge எப்படி பயன்படுத்த வேண்டும், எவ்வாறு பயன்படுத்தினால் ஐஸ் கட்டி உறையாது, மேலும் ஐஸ் கட்டி உறைவதால் என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது என்பதை தற்போது பார்ப்போம். பொதுவாகவே பெரும்பாலான வீடுகளில் ஒற்றை கதவு கொண்ட fridge தான் இருக்கும். இந்த மாடலில் fridge வைத்திருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்றனர். அதாவது ஃப்ரீசரில் எத்தனை முறை சுத்தம் செய்தாலும் ஃப்ரீசரில் மலை போல் பனிக்கட்டியாக இருக்கும். இதற்கு காரணம் fridge கதவு பழுதடையும் போது, அதாவது ரப்பர் கெட்டு போய் வெளிக்காட்டி உள்ளே வரும்போது இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. ஃப்ரீசரில் பனி கட்டிய பிறகு ஃப்ரிட்ஜில் குளிரூட்டும் திறன் குறைகிறது மற்றும் அதிக நேரம் இருக்கிறது. இதன் காரணமாக மின்சாரம் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது மற்றும் உணவுப் பொருட்களை சரியாக குளிர்ச்சியாக வைத்திருக்க முடியாது. அதுபோல் தண்ணீரை சுத்தம் செய்யும் நீர் வடிகட்டி சரியாக வேலை செய்யவில்லை என்றால் பனிப்பாறை உருவாகும். இது உங்கள் குளிர்சாதன பெட்டியில் உள்ள அனைத்து பொருட்களையும் உறைய வைக்கும். எனவே தண்ணீர் வடிகட்டியை மாற்றுவது தீர்வு. மேலும் இப்படி ஐஸ் உறைந்து கொண்டே இருந்தால் கரண்ட் பில் அதிகமாக வரும். இந்த ஐஸ் உறைந்து போகாமல் இருப்பதற்காக அதை வீட்டில் உள்ள பெண்களே சரி செய்யலாம். அதாவது ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து அதை இரண்டாக நறுக்கி அதில் சிறிது உப்பு எண்ணெய் நன்றாக தேய்த்துவிட்டு நறுக்கிய கவர்களை ஒன்றோடு ஒன்றாக ஒட்டி அதை ஃப்ரீசரில் வைத்துவிட வேண்டும். இப்படி வைத்தால் ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி உறைவதை தவிர்க்கலாம். உறைவதை தவிர்த்தாலே கரண்ட் பில் அதிகமாக வராது. மேலும் ஃப்ரீசரில் பொருட்களை வைத்து எடுத்தாலும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இதை வீட்டில் முயற்சித்து பாருங்கள்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள கேரி பேக் வச்சு பாருங்க, கரண்ட் பில் கம்மியாகும். அது எப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரை ரெண்டா இது போல வெட்டி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கவர்ல கொஞ்சமா உப்பு தூளை தூவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமா குக்கிங் ஆயிலையும் இது கூட சேர்த்துட்டு இது மேல ஊத்தி விட்டுருங்க. இப்போ இந்த உப்பையும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற இன்னொரு கவரையும் இது மேல வச்சு இந்த கவரோட ரெண்டு சைட்லயும் இந்த உப்பு எண்ணெய் மாதிரி பூசி விட்டு இந்த ரெண்டு கவரையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரிட்ஜ்ல அடிக்கடி இந்த மாதிரி ஐஸ் கட்டிகள் ஃபார்ம் ஆகும், மலை போல இருக்குங்க. இப்படி ஐஸ் கட்டி அதிகமா இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜோட கீழ் போர்ஷன்ல கூலிங் அவ்வளவா கிடைக்காது. இதனால கம்ப்ரஸர் அதிக நேரம் ஓடுற மாதிரி இருக்கும். அடிக்கடி டீஃப்ராஸ்ட் மோட்ல போட்டாலும் நமக்கு கம்ப்ரஸர் அதிகமா ஓடும். இதனால கூட கரண்ட் பில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஃப்ரீசருக்குள்ள எப்பயும் ஐஸ் கட்டி ஃபார்ம் ஆகாமலும் நம்ம உள்ள வைக்கிற பொருள் ஈஸியா எடுக்கிறதுக்கு ஃப்ரீசருக்குள்ள இந்த உப்பு எண்ணெயும் கலந்த பாலித்தீன் கவரை வச்சு விட்டுருங்க. இதுக்கப்புறம் அதிக அளவு ஐஸ் கட்டிகள் பிடிக்காது. உள்ள வைக்கிற எந்த பொருளும் அடியில ஒட்டி பிடிக்காம இருக்குங்க. இதனால வேலையும் ஈஸியா இருக்கும், கரண்ட் பில் கம்மியாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.